ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து லாயர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது சொத்தை பிரித்து கொடுக்கறத தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பார்த்தோம்னா பத்மா பார்வதினு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு என்ன சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு பார்த்தோம்னா லாயர் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னன்னா சொத்தை பிரித்து கொடுக்கக்கூடாது, குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் வீட்டில் உள்ள லேடிஸை பார்த்தீங்களா என்ன மாதிரிக்கு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு. இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெரியப்பாவே சொத்தை பிரித்து கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டாரு. அப்போ நான் என்ன பண்ண முடியும், அவர் சொல்கிறதானே நான் கேட்டு நடக்க முடியும் அப்படிங்கவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் போது உடனே லாயர் சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது அப்படிங்கும்போது அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஆர்வத்தோட கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லை, வாரிசுகளான எல்லாருமே கையெழுத்து போடாமல் இருந்துட்டாக்கி கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. அது எப்படி வாரிசுங்க வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பாக வந்து தனம் சீனு எல்லாருமே வந்து அவங்க அப்பா அம்மா சொன்னாக்கி போடதான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னு மாயா ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. சரி சார், எனக்காக நீங்கள் இந்த அளவுக்கு சொன்னீங்களா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு thanks சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ரொம்பவே குழப்பத்தோடய இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக எப்படியாவது தடுத்து தீரணும் அப்படின்னு சொல்லும் போது சீனு வந்து அங்கே ரூம்ல இருக்கவும் அப்போ மாயா வந்து சீனு கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீ கையெழுத்து போடாத, அத்தை என்ன சொன்னாலும் நீ கையெழுத்து போடாத அப்படின்னு சொன்னாக்கி அவன் கேட்பானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா குழப்பத்தோடு இருக்கிறாங்க. நம்ம சொன்னாக்கி அதையும் ஒரு பிரச்சனையாக வாங்கிடுவான்னு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா சீனு வந்து படுத்துருந்தாங்க. அடுத்து மாயா வந்து மொட்டை மாடிக்கு வரவும் அங்கே கதிரும் வராங்க. என்ன மாயா தூக்கம் வரலையா தூங்கலையான்னு கேட்கும்போது, என்ன கதிர் நீ இங்கே வந்திருக்கிற, உனக்கு தூக்கம் வரலையான்னு கேட்கும்போது, எங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மாயாவும் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த குடும்பம் வந்து என் கண் முன்னாடியே இந்த மாதிரிக்கு பிரிஞ்சுக்கிட்டு இருக்குது, இதை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, எதுவுமே தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம எல்லாமே பண்ணணும், ஆனால் கடைசியில் அதையும் மீறி எல்லா தப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது, சொத்தை பிரிச்சுக்கு எப்படியாவது கொடுக்க முடியாமல் தடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட நான் கேட்டேன். ஆனால் வாரிசுகள் எல்லாரும் வந்து கையெழுத்து போடாமல் இருந்தாக்கி கண்டிப்பாக வந்து பிரித்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அப்படின்னா வாரிசுன்னு சொல்லி பார்த்தோம்னா சீனு தனம் இவங்களாம் தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட போய் நம்ம எப்படி பேச முடியும்? நம்ம நம்மள்கிட்ட வந்து பேசக்கூட அவங்க தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது தனாகிட்டே நான் சொல்ல முடியாது, சீனுவும் நான் சொன்னாலும் கண்டிப்பாக கேட்க மாட்டான். ஏன்னா அத்தை என்ன சொன்னாங்களோ அதுதான் கடைசியில் அவன் செய்வான். அப்படி இருக்கும்போது என்னால் என்னமும் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. பெரியப்பா வேணா இப்போ கோவத்தில் இருக்கனால அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா இதை வந்து அவர் ஒன்று சேர்த்தணும்னு நினச்சா கூட ஒன்று சேர்க்க முடியாது. அப்போ இதெல்லாம் நினச்சா அவர் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கு தான் நம்ம கை மீறி போனதுக்கு அப்புறமா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, இப்ப ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப கதிரும் சொல்றாங்க, ஆமா மாயா, இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது, இந்த குடும்பத்தோட மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாத்தணும்னு சொல்லி தானே நீ எல்லாமே செய்துகிட்டு இருக்கிற, ஆனா கடைசியில நம்ம பண்ணினது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் எப்படியாவது சொத்தை பிரிச்சு விடாம தடுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும் அப்படின்னு மாயா நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி ரொம்பவே ஆர்வத்தோட இருக்கிறாங்க. ஏன்னா லாயர்கிட்ட நம்ம பேசியாச்சு, இந்த வீடு வந்து நம்ம பேர்ல தான் எழுதணும்னு சொல்லியாச்சு, கண்டிப்பா அவரும் அதை தான் செய்திருப்பாரு. ஏன்னா ரகுராமை பத்தி பிரச்சனை கிடையாது, யார் யாருக்கு என்னென்ன சொத்து வேணுமோ எழுதி கொடுக்க சொல்லிட்டாரு, அதனால நம்ம ஆசைப்பட்டபடி இந்த வீடு நம்மளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு பத்மா ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்வதி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எப்ப இந்த லாயர் வருவாரு, இவ்வளவு நேரம் ஆகி போச்சு இன்னும் காணலன்னு சொல்லி ஆர்வத்தோட அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்மா வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும்போது அங்க மணி வராங்க. என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் ஒன்னும் உங்ககிட்ட பேசல, பேசாம அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பத்மா வழக்கம் போல மணிக்கிட்ட வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப லாயர் வந்துருந்தாங்க. அப்பாடி லாயர் வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும்,
ஓஹோ இதுக்கு தான் நீ காத்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மணி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லாயர் வரவும் ரகுராம் வந்து வாங்க சொன்ன மாதிரிக்கு எல்லாம் எழுதி கொண்டு வந்துட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமா சார் நீங்க சொன்ன மாதிரிக்கு நான் எல்லாம் எழுதி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் பத்மா பார்வதி ரொம்ப ஆவலோட இருக்கும்போது மகாலிங்கமும் அங்க வராங்க. மகாலிங்கத்தை பார்த்ததுமே இவர் யார் வர சொன்னா அப்படின்னு கேட்கும்போது அப்ப பார்வதி வந்து சிவராமன்ட்ட சொல்றாங்க, நான் தான் எங்க மாமா வர சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சிவராமன் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அப்ப மணி வந்து மகாலிங்கத்தை பார்த்ததுமே நினைக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தாரு, இவர் என்ன பிரச்சனையை வந்து அடுத்து பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து மகாலிங்கத்தை பார்த்துட்டே முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அடுத்து வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, யார் யாருக்கு என்ன சொத்துன்னு படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட சொல்லவும் உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க, இந்த வீடு வந்து என் பேர்ல தானே எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட கேட்க வரும்போது அப்ப லாயர் சொல்றாங்க, இந்த வீடு வந்து பத்மா பேர்ல தானே எழுதி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மகாலிங்கம் கேட்குறாங்க, என்னம்மா இந்த வீடு உன் பேர்ல தானே எழுத சொன்ன அப்படிங்கும்போது ஆமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு
பார்வதி வந்து லாயர் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த வீடை வந்து நான் என் பேர்ல தானே எழுத சொல்லி உங்ககிட்ட நேற்றுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா இதை இப்படி சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அதிர்ச்சியோட கேட்குறாங்க. என்ன பார்வதி நீ மனசுல நினைச்சிட்டு இருக்கிற, இது வந்து நான் பிறந்து வளர்ந்த வீடாக்கும், இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்வதிக்கும் பத்மாவுக்கும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதை மாயா வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்த நினைக்கிறாங்க.